தேவைக்கா தற்கொலை தம்பிகளே வணக்கம்டா. நேத்து உங்க ஆளு வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருந்து இந்த கோயம்பேடு ரோகிணி தேட்டர் வாசல்ல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தானுங்க. அதாவது உங்க ஜனநாயகன் படத்தை வந்து திமுக காரங்க தடுத்துட்டதாகவும் உதயநிதி தடுத்துட்டதாகவும் எப்படி பராசக்தி ரிலீஸ் ஆகுது நாங்க பாத்துடுறோம் பாத்துடுறோம் கொண்டு பேசியிருந்தானுங்க. இன்னைக்கு நான் அதே பக்கமா வந்தேன். சரி, இந்த ரோகிணி தேட்டர் வாசல் தான் நின்றுட்டு இருக்கிறேன்டா, உங்களெல்லாம் அதாவது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? எந்த ஒரு ப்ரொடெக்ஷன் தான் நீங்க என்ன எங்களுக்கு தெரியலடா, கருமம் முடிச்சவங்களா. ஏன்னா சென்சார் போர்டு வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல வருது. கூகுள்ல தட்டிப்பாரு, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறைன்னு போட்டு நீ தட்டி பார்த்தனா அதுக்கு யார் அமைச்சர், அது யார் கண்ட்ரோல் இருக்கா, எல்லாமே உனக்கு வந்துடும். நம்ம ஊர் எல்முருகன் அதுல இணையமைச்சர்ரா. இவனுங்கெல்லாம் சேர்ந்து சென்சார் கொடுக்க விடாம அந்த படத்தை தடுத்து வச்சிருக்கானுங்க. நீங்க கோவப்படுறதுலாம் நம்ம வழக்கமா திமுக காரன் தடுத்துட்டான், திமுக காரன் தடுத்துட்டான், திமுக காரன். ஏன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்தா கூட திமுக காரன் தான் காரணமாடா? ரொம்ப அநியாயமா இல்லையாடா? ஆஹ் நீங்க படிச்சவன் தான்டா, சோத்த தாண்டா தின்றீங்க, அறிவு கட்டவங்களா. பராசக்தியும் ஒரு கருத்தை சொல்ல வருது, ஜனநாயகனும் ஒரு கருத்தை சொல்ல வருது. விஜய் அவருக்கு என்ன தோணுதோ அதை சொல்லியிருப்பாரு. அவர் கருத்து சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. அதை தடுக்க மத்திய அரசு யாருன்னு நான் கூட கேக்குறேன்டா. இதுக்கு பேர் தான்டா பாசிசம். பாசிசமா பாயாசமா பாசிசமா பாயாசமான்ட்டு அந்த பாசிசம்ன்ற ஒரு கொடுங்கோல் வார்த்தைய உங்க ஆளு ரொம்ப சாதாரணமா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண மாதிரி பாயாசமான்ட்டு போனார்ல, இப்ப அனுபவிக்கிறாரா இல்லையா? இதுக்கு பேர் தான்டா பாசிசம். விஜய்க்கு கருத்து சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவர் கருத்தை நசுக்க வரான் பாரு, இதுக்கு பேர் தான் பா- பாசிசம்னு சொல்றது. ஏன்னா எவன் ஊர்ல எவன் தாலியா இருந்தாலும் எங்க கிட்ட வந்து நிக்கிறீங்கடா எறும்பு மாடுங்களா? ஆ? மா மாரியம்மனுக்கு மாலை போட்டு மேரி மாதா கோயில்ல சாமி ஆடுற மாதிரி இருக்குடா போய் நீங்க பண்றதெல்லாம் அக்கிரமமா இருக்கு, அநியாயம் பிடிச்சவங்களா. என்ன நடக்குது நாட்டுல ஒண்ணுமே புரியல. ஆ, உங்களுக்கு இதோ இப்ப சிபிஐ கூட்டிருக்கான் உ- உங்க ஆளை வந்து விசாரணை விசாரணை பண்றதுக்கு. அதுக்கு நாங்க தான்டா காரணமா? என்னடா டேய், என்ன கர்மம்? நீங்க எதைத்தான் படிச்சுட்டு அரசியலுக்கு வந்தீங்களோ தெரியல. பெரிய ஆளா வரணும்னு மட்டும் ஆசை இருக்குது, ஆனா அரசியல்ல என்ன நடக்குது, யாரு நல்லவன் கெட்டவன் எதுவுமே தெரியல. மொத்தத்துல இங்க எதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து திமுக திமுக திமுக. உங்க தலைவரை நம்பின அந்த ப்ரொடியூசரை காப்பாத்த துப்பு கிடையாது. ஆ? உங்க தலைவரை நம்பி வந்த அந்த நாற்பத்தோரு பேரை காப்பாத்த துப்பு கிடையாது. எதுக்குமே பதில் சொல்றதுக்கு துப்பு கிடையாது. திருப்பரங்குன்றம் இஷ்யூவிலையும் பதில் கிடையாது. எந்த இஷ்யூக்குமே கருத்து கிடையாது. இவரு பிற்காலத்துல வந்து அஹ், பக்கத்து மாநிலத்துல இருக்க நதிநீர் பிரச்சனைக்கு ஓடி போய் பேசிடுவாராம். ஏன்னா பனையூர்லயே படுத்து கிடக்குறீங்க, உங்களுக்கு பேசுறது கூட உங்களுக்கு துப்பு இல்ல. ஆ? நீங்களாம் வந்து நாளைக்கு வந்து இந்த நாட்டை ஆண்டு நாட்டு ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியும்ல. நிதி பிரச்சனை இருந்து ஆரம்பிச்சு இப்ப கூட கல்வி நிதி கொடுக்கல.
கல்வி நிதி கொடுக்கலாம் நம்ம மாநிலத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்திய அந்த பாசிச அரசு வந்து கொடுக்காம வச்சிருக்குது. ஒரு நாளா வாயை திறந்திருப்பாரு அவங்க ஆளு. இதை மாதிரிலாம் நிறைய டீல் பண்ண வேண்டியிருக்கும். வாயை திறக்காம வாயை மூடிக்கிட்டு பனையூர்ல வாழை சுற்றிட்டு படுத்து கிடந்தா நாடு நீங்க வந்து ஒண்ணும் நடக்காது அப்புறம். அதனால எதா இருந்தாலும் திமுக காரன்கிட்ட ஓடி வந்து எங்க எங்க ஜிப்ப ஜிப்ப எட்டி பாக்காதீங்கடா அரிகட்டவங்களா.